சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. பிரகாசஸ்வரூபம் நமோ வாயு ரூபம் விகாராதி ஹேதும் கலாதார பூதம் அநேக கிரியாயோக சக்தி ஸ்வரூபம் சதா விஸ்வரூபம் கணேசம் நமாமி. விக்னேஸ்வராய நமஹ. செவ்வான் உருவில் திகழ் வேலவன் ஒன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. செவ்வான் உருவில் திகழ் வேலவன். காலையில சூரியன் உதிக்கும் போது உதயகால ஆகாசம் சிவந்து இருக்கும், செக்க சிவந்து இருக்கும். அதே மாதிரி சாயம் காலத்திலையும் காலையில சூரியன் உதித்தது போல சிவப்பா இருப்பது போல சாயங்காலமும் ஆகாசம் சிவப்பா இருக்கும். இந்த சிவப்பை பார்த்து அந்த சிவப்பு முருகனுடைய நிறம் என்று அருணகிரிநாதர் உணர்ந்தார்.
ஒருத்தர் பார்க்காம இந்த பொருள் இது என்று தெரிய வராது. இந்த விஷயத்திலிருந்து சாட்சாத்காரமா அருணகிரிநாதர் முருகனை பார்த்திருக்கிறது புலப்படுகின்றது இந்த பாடலில். இப்ப உங்களை பார்த்தா தான் அந்த ஆள் சிவப்பா இருப்பாரு, இந்த ஆள் கருப்பா இருப்பாரு சொல்ல முடியும். அவர் பார்த்திருக்கிற விஷயம் உண்மை என்பதனாலே செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அப்படின்னு சொன்னாரு. அதை பார்க்காம அந்த விஷயத்த சொல்ல முடியாது. இங்க பொருள் விளக்கம் என்னன்னா, செவ்வான் உருவில்னா செவந்த வானம் போல சிவப்பாக திகழ்கின்ற வேலவன் வெற்றிவேல் பெருமாள் அடியேனுக்கு ஒரு நாள் உபதேசித்தது ஒவ்வாதது, ஒவ்வாததுன்னா ஒப்புமை இல்லாத ஒரு பொருளை, மெய்ப்பொருளை உணர்வித்தது, எனக்கு உணர்ச்சியது. அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் அதை அப்படியே தெரிந்து கொண்டு அதை அறிகின்றதால் புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய அதை எவ்வாறு ஒருவருக்கு இசைப்பது, அதை எப்படி நான் ஒருத்தருக்கு வெளியில சொல்லுவேன் அப்படின்னு கேட்டார். சிற்றின்பத்தையும் பேரின்பத்தையும் வெளியே சொல்லாத அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல மனைவியோட சுகமா இருக்கிறதெல்லாம் வெளியில சொன்னா அசிங்கமா இருக்கும். எல்லாரும் அதை தான்டா பண்ணிருக்கேன், என்ன சொல்லிட்டு இருக்கேன்பாங்க. அதே மாதிரி பேரின்பம், நேற்று ராத்திரி எனக்கு முருகப்பெருமான் பன்னெண்டு கையோட வேலை எங்கிருந்து வந்து நின்னா ஐயா அப்படின்னு சொன்னா, இந்த ஆள் புழுகிறான் ஐயா, நல்லா புழுகிறான் அப்படின்னுவாங்க. யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால இந்த ரெண்டு விஷயத்தை வெளியே சொல்லாதேங்கிறது சாஸ்திரம். ஆனா அந்த விஷயத்த சொல்ல முடியாதுங்கிறது வேற விஷயம். அவர் அருணகிரிநாதர் அங்க பிரத்யட்சமா முருகனை பார்த்த விஷயத்த, அவர் இவருக்கு உபதேசம் பண்ணின விஷயத்த எப்படி நான் வெளியில சொல்லுவேன் அப்படின்னு ஏங்குறாரு அருணகிரிநாதர். செவ்வான் உருவில் திகழ்கின்ற வேலவனுடைய உருவை ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத நீ உபதேசித்த உணர்வை தான் அறிய முடியுமே தவிர ஒருவருக்கு சொல்லவோ பகிரவோ முடியாது என்பது தாத்பரியம். அவர் கொடுத்த அந்த முருகன் உபதேசம் பண்ணார், இப்படி உபதேசம் பண்ணார், குரல் இப்படி இருந்துச்சு, இந்த வார்த்தையை சொன்னார், இதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அந்த விஷயத்த சொன்னா யாருக்கும் புரியாது. அது உணர்வதற்காக அருணகிரிநாதருக்கு ஆண்டவனே வந்து பாத்திரமாக எடுத்து அவருக்கு உணர்வித்ததுனாலே அந்த உணர்வித்த அந்த ஒவ்வாத பொருளை அதை வந்து யாருக்கும் சொல்ல முடியாது அப்படின்னு உண்மையா அவர் அனுபவிச்சு அருணகிரிநாதர் பேசுகின்ற பாடல் இந்த பாடல். அந்த போக்கும் வரவும் இரவும் பகலும் உள்ளும் புறம்பும் வாக்கும் மனமும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று அந்த இறைவன். அது வந்து வந்து என்னை தாக்கும். அது மனசுக்குள்ளேயே இருந்து மனோலயம் தானே தரும் அருமுகவா சொல்ல ஒண்ணாது இந்த ஆனந்தமே. உன்னை பார்த்ததையோ உன்னுடைய ரூபத்தையோ நீ சொன்ன உபதேசத்தையோ யாருக்கும் நான் எடுத்து சொல்ல முடியாது என்பதினாலே எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே? இதை நான் எப்படி சொல்லுவேன்? ஆனா சொல்ல வேணும். இந்த விஷயத்த சொல்லலைன்னா ஆண்டவன் வந்தது யாருக்கும் தெரியாது. நான் எப்படி இதை சொல்லுவேன், இசைவிப்பதுவேன்னு கேட்கிறாரு. ஒரு பாட்டுல அருணகிரிநாதர் செக்க செவப்பா முருகப்பெருமான் செவப்பா இருக்காரு அப்படிங்கிறதுக்காக அருணகிரிநாதர் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு. எத்தனை பாட்டும் நீங்க தேடலாம், செவப்பா முருகன் இருக்கான்னு ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு. இதுதான் அருணகிரிநாதருடைய அற்புதம். அந்த பாடலை நான் பார்க்கலாம். எத்தனை கலாதி அப்படின்னு தொடங்குற ஒரு பாட்டு. அதுல சித்தர்கள் நீடாதர் பெற்பின் கொற்றவர் சுவாமி பக்தர் திக்குளநாலரட்டின் கிரிசூழ செக்கனரிமா கனைக்கும் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே. பித்தனையனான கட்டுண்டிப்படி கெடாமல் முத்தம் பேற்றிடனிநாதனத்தின் செயலான புத்த உண்மனாக நிற்கும் தத்த குருதார நித்தம் பேத்தமும் ஓராது நேர்க்கும் கழல் தாராய். செக்கர் நிறமாயிருக்கும் முருகோனே பேத்தமும் ஓராது நீர்க்கும் கழல் தாராய். உன்னுடைய திருவடியை தருவியே எப்படி இருக்க நீ? செக்க செவக்க இருக்க. சித்தர்கள் நிடாதர்கள் வெற்பின் கொற்றவர் சுவாமி பக்தர் திக்குளோர் நாலிரட்டின் கிரிசூழ செக்கனரி மா கனைக்கும் சித்தணிகை வாழ். செவந்த கண்களை உடைய சிங்கங்களெல்லாம் இருந்துதான் திருத்தணியில. திருத்தணியில இருக்கிற சிங்கத்துக்கே செவந்த கண்ணுனா உனக்கு சிவப்பு கண்ணு இருக்காதா? சிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளேன்னு சொன்னார். அப்புறம் சிவப்பா முருகன் இருந்திருக்க பார்த்திருக்காளா? மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கர் ஒரு படு முடி சிந்த வளைத்த சிலை விஜய முகுந்தன் மருகோனே. மலர்கமல வடி உள செங்கை அயில் குமர குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளேன்னு ஒரு பாட்டுல முருகனுடைய கையும் செவப்பா இருக்கு, அவனுடைய அந்த கை அழகு, அந்த வடிவமும் வேல் போல இருக்கு, அந்த வேலும் சிவப்பா இருக்கு, உன் காலும் சிவப்பா இருக்கு. இப்படி வந்து எல்லாம் சிகப்பா இருக்கிறது இங்க அருணகிரிநாதர் விளக்கி இருக்கிற பாடல் எல்லாம் இங்க பார்த்தோம். அருணகிரிநாதர் முருகனை பத்தி சொல்லாத விஷயம் திருப்புகழ மாதிரி எதுலையுமே இருக்காது. அதை வந்து அதை அனுபவிச்சு அதை பாக்குறவங்களுக்கு தான் அதோட ஆனந்தம் தெரியுமே ஒழிய, அது வந்து பேரானந்தம். எந்த வார்த்தையை எங்க போட்டிருக்கார், அந்த விஷயம் எவ்வளவு சிறப்பானதுங்கிறத பார்க்கும்போது அதை தொடர்புடைய இதே பாடல்களை அதே மொழியை வச்சு அருணகிரிநாதர் பேசியிருக்கிறார். அதெல்லாம் ரொம்ப விசேஷமான விஷயம். வேளா சரணம் சரணம் என இனிமேல் வெகுழாமல் இனிமேல் ஆயினும் கடைக்கண் பார் பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியார்க்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலால முண்டவர்க்கும் உபதேசித்த ஆண்டவனே சொன்னாரு. முனிசிரேஷ்டரான அகஸ்தியருக்கும் நரசிரேஷ்டரான அருணகிரிநாதருக்கும் தேவசிரேஷ்டரான சிவபெருமானுக்கும் முருகப்பெருமான் அவங்கள மட்டும் செலக்ட் பண்ணி உபதேசம் பண்ணினார், ஞானோபதேசம் பண்ணினார், பிரணவாகாரம் பண்ணினார். அது வந்து பெருத்த வசனம். அந்த பெருத்த வசனத்தை எல்லாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதை சேட்டரா செலக்ட் பண்ணி அருணகிரிநாதருக்கும் அகஸ்தியருக்கும் சிவபெருமானுக்கும் உபதேசித்தாருன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த பெரிய விஷயம். அப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயத்தை எடுத்து வெளியில சொல்ல முடியுமா? என்னால இயம்ப முடியுமா? அது வந்து பெரிய உபதேசம். தேனென்று பாகென்று ஓமிக்க ஒணாத தெய்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று கூறவற்றாவோ வானென்று காலென்று தீயென்று நீரென்று மண்ணும் என்று நான் என்று தான் என்று அசரீரி என்று சரீரி என்றுன்னு சொன்னாரு. எல்லாம் உடம்பெல்லாம் போய் உயிர் போய் உணர்வு அற எல்லாம் நின்று போன சமயத்துல இறைவனுடைய காட்சி கண்ணுக்கு தெரியும். அந்த நிலையை பார்த்ததுனாலதான் அருணகிரிநாதர் அந்த விஷயத்தை அங்க போட்டிருக்கிறார். வள்ளியுடைய வார்த்தை தேன் மாதிரி இருக்குமா, அவ பேசினா தேன் மாதிரி இருக்குமா, கிளி போல பேசுவாளாம் வள்ளி. அதை கேட்டு கேட்டு மகிழ்ந்துட்டே இருப்பாளாம். அவ என்ன பேசுவானா, முருகனுடைய பெருமையை தான் பேசுவா வள்ளி. ஊர்ல நடக்கிற விஷயத்தெல்லாம் பேச மாட்டான் நியூஸ் பேப்பர் மாதிரி. அவ வந்து முருகனுடைய பெருமையை பேசுவாள். அந்த வள்ளி பேசுகின்ற வார்த்தை தேனென்று பாகென்று ஓமைக்க ஒணாத தெய்வ வள்ளிக்கோன், தெய்வ யானையும் வள்ளியும் ஒருத்தி தேன் மாதிரியும் ஒருத்தி தேன் பாகும் சக்கரை பாகு மாதிரியும் பேசுவாளுங்களாம். இதை கேட்டுக்கிட்டே இருப்பார். ரெண்டு காதுல ஆனந்த நிலையிலே முருகப்பெருமான் இருப்பார். தேனென்றும் பாகென்று ஓமைக்க ஒணாத தெய்வ வள்ளி கோன் எனக்கு அன்று தெய்வ அது ஓமைக்க ஒணாத தெய்வ வள்ளிக்கோன் முருகப்பெருமான் அவன் எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு. என்ன உபதேசான்னா அதை சொல்ல முடியாது. கூறவற்றா கூறவற்றா ஓ வானென்று காலென்று தீயென்று நீரென்று மண்ணும் என்று நான் என்று தான் என்று சரீரி என்று அசரீரி என்று சரீரி என்று சொன்னான். இதை வந்து வெளியில நான் சொல்ல முடியாது. அப்படி எப்படி சொல்ல முடியாது? சொல்லுகைக்கில்லை என்றெல்லாம் சும்மா இருக்கும் எல்லையுள் செல என்னை வழிவிட்டவா. இதை சொல்ல முடியாது, சும்மாதான் இருக்க முடியும். ஏன்னா முருகனை உள்ள பார்த்துட்டோம், வெளியில சொல்ல முடியாது. சொல்லுகைக்கில்லை என்றெல்லாம் சும்மா இருக்கும் எல்லையுள் செல என்னை வழிவிட்டவா. இகழ் வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால் வரை தோள் அண்ணல் வல்லபம். முருகப்பெருமானுடைய வல்லபம் என்னன்னா, கொல்லி அப்படிங்கிறது ஒரு பண், ஒரு ராகம். அந்த கொல்லி பண்ணுல பாடுகின்ற வள்ளியை அவர் புல்கின்ற மால் வரை தோள், மால் வரை மறை போன்ற தோள்களினாலே காதல் கொண்டு அவளை கட்டிக்கிறானா. அந்த வள்ளியை முருகப்பெருமான் கட்டிக்கிறானா. அவ சொல் கொல்லிப்பாவை சொல்லு மாதிரி கொல் சொல் வந்து கொல்லுதான். அவ்வளவு அமிர்தமான சொல்லை வள்ளி பேசுகிறாள். அவ என்ன பேசுறாளா, முருகனுடைய பெருமை பேசுகிறாள். அது பிரணவாகாரம் தவிர்த்து வேற இல்லை. அவ சொன்னா இவர் கேட்பார், இவர் சொன்னதை அருணகிரிநாதர் கேட்டார், அருணகிரிநாதர் தான் கேட்டதை நமக்கு சொல்றார். ஆனா சொல்ல முடியல. அதுதான் இந்த பாடல். அதை பார்க்கலாம். செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்றொவ்வாததென உணர்வே ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர் இசைவிப்பதுவே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். உலகுதனில் பல பிறவி தெரித்து அற, உலகுதனில் பல பிறவி தெரித்து அற, உழல்வது விட்டு உழல்வது விட்டு இனி அடி நாயேன், அடி நாயேன்னா நம்மள் எனது அடி நாயேன் உனது அடிமை திரள் அதனினும் உட்பட உபய மலர்பதம் அருள்வாயே முருகா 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 முருகா. திரள் திரள் குலாவிய சேவடி வந்தித்து அருள் கூட தினமும் தினமுமே மிக மிக வாழ்வுழவு இன்பை தருவாயே. உளம் தெளிந்து அசத்தான உனை மறந்து சத்தான உனை உணர்ந்து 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 எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்திருந்து உன்னையே உனது திருப்புகழை என்றென்றும் பாட உனது அருள் வேண்டும். முருகா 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 சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம்.